கொடுத்துட்டியா? அருமையான அருமையான என் இனிய சொந்தங்களே, என்னுடைய நீர்ப்பயிற்சி நன்னாள் இன்று நூற்றி இருபத்தி மூன்றாவது நாளை இந்த விவசாய வேலை செய்து கொண்டு பதிவு செய்ய நான் கடமைப்படுகின்றேன். என்னுடைய விவசாய குடிலுக்கு வந்து மணிலாவை பிடுங்கி எடுக்கின்றேன். அப்படி நான் உணவு என்பது எடுக்காமல் நீர் மட்டுமே மருந்தாக எடுத்துக்கொண்டு, காற்று மட்டுமே உணவாக எடுத்துக்கொண்டு இந்த நீர் பயிற்சியிலே நூற்றி இருபத்தி மூன்றாவது நன்னாளை பதிவு செய்யும் விதமாக தான் இந்த விவசாய வேலையை செய்து உங்களுக்கு பதிவு கொடுக்கிறேன். ஏனென்றால் இந்த நீர் பயிற்சியில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் உங்களுடைய நோய் பரிபூர்ணமாக குணமடையும் என்பதையும், நீங்களும் என்னை போல அந்த அண்டத்திலிருந்து வருகின்ற அந்த காமக்கதிர்கள் சக்தியை உங்கள் உடலுக்குள்ளே நீர்ப்பயிற்சி மூலம் உள் தூய்மை செய்து கொண்டு நீங்கள் உட்பெற்று கொண்டு இப்படிப்பட்ட பல பல வேலைகளை நீங்கள் திடகார்த்தமான உடலோடு, ஆரோக்கியமான உடலோடு உங்களுடைய நாடி நரம்புகள் அனைத்தும் புத்துணர்ச்சி பெற்று நீங்கள் சிறப்பாக வேலை செய்யும் மக ஆற்றலை பெற்று விடுவீர்கள் என்பதற்காக தான் இந்த உன்னத பதிவை தருகிறேன். இந்த வேலை செய்யக்கூடிய மக ஆற்றலை தந்த அந்த இனியன் ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி அடியேன் இந்த நூற்றி இருபத்தி மூன்றாவது நன்னாள் நாளை என்னால் மறக்க முடியாது. இப்படிப்பட்ட வேலைகளை செய்வதற்கு அவ்வொரு சக்தியை தந்து கொண்டிருக்கின்ற அந்த பிரபஞ்ச சக்திக்கும் நன்றியை கூறி அடியேன் இந்த சரீர உடலோடு இப்படிப்பட்ட வேலை நான் செய்கின்றேன் என்பதையும் கூறி அந்த பிண்டத்திற்கும் அண்டத்திற்கும் உள்ள ஒற்றுமை, அதாவது இயற்கை சக்தி ஒற்றுமையை உணர்ந்திருக்கிறேன் என்பதை காட்டி கா சொல்வதற்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி, வணக்கம். அப்படியே வைப்பாங்க. திருப்பு, திருப்பு. நிறுத்திக்கோ.